ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஸ்டார் தமிழன். மு க ஸ்டாலின் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து மூன்று கேள்விகளை கேட்டிருக்கிறார். நரேந்திர மோடி நேத்து தந்தி டிவியில ஒரு பேட்டி கொடுத்தார். கச்சத்தீவை பற்றிலாம் பேசியிருக்கிறாங்க. உண்மைதான் சொல்லியிருக்கிறார் நரேந்திர மோடி, அதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னா மொள்ளமாரி காங்கிரசும் மொள்ளமாரி திமுகவும் கச்சத்தீவை எப்படி சட்டவிரோதமா வந்துட்டு இலங்கையிடம் தாரை வார்த்தார்கள், அதனால தமிழக மீனவர்கள் எத்தனை பேர்த்த சுட்டு தள்ளிச்சு இலங்கை கடற்படை, இதெல்லாம் வெட்ட வெளிச்சம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இதுக்குன்னு மீனவர்களை சுட்டு தள்ளும் போது மத்தியில திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில பத்தாண்டு காலம் இருந்தானுங்க வந்துட்டு. கேட்க துப்பு கிடையாது மீனவர்களை சுட்டு தள்ளும் போது. அதற்கு பிறகு நரேந்திர மோடி ஆட்சி வந்த பிறகு எந்த ஒரு மீனவராவது சுட்டு தள்ளுனதே கிடையாது வந்துட்டு. அப்பப்ப கைது நடக்கும். ஆனா அந்த கைது கூட நடந்திருக்க கூடாது. என்ன பண்றது, நம்ம திமுக கருணாநிதி செய்த வேலை தூக்கி அல்கா கச்சத்தீவை வந்துட்டு இலங்கையிடம் கொடுத்துட்டார். அன்னைக்கு காங்கிரஸ் கொடுக்கணும்னு சொல்லும் போது முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா, போராட்டங்களை அறிவித்திருந்தால் கச்சத்தீவு நம்ம கிட்ட இருந்திருக்குண்டா. நம்ம கிட்ட இருந்திருந்தா நம்ம மீனவர்கள் நம்ம கச்சத்தீவுக்கு சுதந்திரமா போயிட்டு சுதந்திரமா வருவோம். இதற்கு எல்லாம் முழு காரணம் திமுகவும் காங்கிரசும் தான். அப்படிப்பட்ட திமுகவின் வாரிசு மு க ஸ்டாலின் மூன்று கேள்விகளை நரேந்திர மோடியை பார்த்து கேட்கிறாரு. நரேந்திர மோடி அவர்கள் மத்திய அரசு ஆட்சி செய்கிறார், தமிழகத்திலிருந்து ஒரு ரூபாய் நம்ம வந்துட்டு வரியா நம்ம கொடுக்கிறோம்னா அதுல இருந்து இருபத்தி ஒன்பது பைசா தான் நமக்கு தமிழகத்துக்கு ரிட்டர்ன் வருதான் வந்துட்டு. சரி, இதையெல்லாம் சொன்னார் மு க ஸ்டாலின். நீங்க காங்கிரஸ் கூட மத்தியில பத்தாண்டு காலம் கூட்டணி ஆட்சியில் இருந்தீங்கள, அந்த காங்கிரஸ் எவ்வளவு நொட்டிச்சுன்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா மக்கள் தெரிஞ்சுக்கோங்கல்ல வந்துட்டு. அதற்கு பிறகு இரண்டாவது கேள்வி, பேரிடர் காலங்களில் தமிழகத்தை வஞ்சிக்கிறதா நரேந்திர மோடி ஆட்சி? அப்படியே மத்திய அரசு கஜானாவை தூக்கி தாராளமா கொடுத்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஓ அங்காளி பங்காளி கோபாலபுரம் அமைச்சர்கள் எல்லாம் கூறு போட்டு ஏதோ மக்களுக்கு பிச்சையை போட்டுட்டு மொத்தத்தையும் கொண்டு போய் கோபாலபுரத்துல வைப்பீங்க, உங்க அமைச்சர்கள் வைப்பாங்க வந்துட்டு. இதுதான் நடக்க போகுது. இது கூட தெரியாதா? ஒரு மத்திய அரசு நிதியமைச்சராக ஒரு பெண் இருக்கிறார். ஒரு வீட்டுல ஒரு அம்மா தான் சிக்கனமா இருப்பாங்க வந்துட்டு. அந்த சிக்கனமா இருக்கிற குடும்பம் தான் விளங்கும்.
ஓகேங்களா? மூன்றாவது கேள்வி, தமிழகத்திற்கு நரேந்திர மோடி என்ன அப்படி பெரிய திட்டங்களை கொண்டு வந்தாரு? அப்ப ஒவ்வொரு முறையும் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வரும்போது நிறைய திட்டங்களை எல்லாம் திறந்து வைத்தார் இல்லைங்களா? முடித்த திட்டங்களை அன்னைக்கு பல்ல இழிச்சுக்கிட்டு மு க ஸ்டாலின் கூட போயிட்டு நின்னு பாத்தீங்களா? அன்னைக்கு உங்க வாய் எங்க போச்சு? கேட்க வேண்டியதுதானே. என்னங்க திட்டங்கள் எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லிட்டு அன்னைக்கு கேட்காம அன்னைக்கு பல்ல இழிச்சுக்கிட்டு கூட போனீங்கல்ல, எதுக்கு போனீங்க? இன்னைக்கு என்னமோ சொல்றீங்க நரேந்திர மோடி என்ன திட்டங்களை கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு. உங்க கண்ணு முன்னாடி தானே திறந்து வச்சாரு எல்லா திட்டங்களையும் வந்துட்டு முடிச்சு சில திட்டங்களுக்கு கல்லை நட்டினார். அதுல எய்ம்ஸ் மட்டும்தான் பாக்கி இருக்கு, அதுவும் இப்ப தொடங்கிட்டாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாருங்க, நீங்க கூட போவீங்க திறந்து வைப்பதற்கு. மு க ஸ்டாலின் ஒரு முதலமைச்சராக, ஆமா அந்த மு க ஸ்டாலினுக்கு எவன் எழுதி கொடுக்குறான் ஃபர்ஸ்ட்? அவனை கண்டுபிடிங்கடா. ஏண்டா ஒரு முதலமைச்சரை எப்படியெல்லாம் நீங்க மாட்டி விடுறீங்க தெரியுமா? பாவம் அவர் மட்டும் நீங்க எழுதி கொடுக்கறத இந்த துண்டு சீட்டை வந்து பார்த்து பார்த்து படிச்சிடறாரு. அவரை விஷயம் தெரியாம மாட்டி விடுறீங்கடா நீங்க தாண்டா வந்துட்டு. தயவு செய்து முதலமைச்சர் அந்த துண்டு சீட்டை முதல்ல படிச்சுட்டு அப்புறம் வந்துட்டு பேசுங்க. நேரா வந்து மேடையில் நின்று பேசாதீங்க. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. நான் உங்கள் ஸ்டார் தமிழன். கெத்தா சொல்லுவாண்டா ஸ்டார் தமிழன்டா.